திருச்சிற்றம்பலம். இன்று நாம் சிந்திக்கக்கூடிய திருப்பதிகம் திருஞானசம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த முதல் திருமுறை திருவீழிமிழலை திருப்பதிகம். பண் குறிஞ்சி. பதிக சூழலை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். சைவத்தின் இரு கண்களான திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் தலயாத்திரையாக திருவீழிமிழலை என்ற தலத்திற்கு வரும் பொழுது அங்கு மழை பெய்யாமல் பயிர் விளைச்சல்கள் இல்லாமல் அந்த ஊரிலே மிகப்பெரிய பஞ்சம் ஏற்பட்டு மக்கள் எல்லாம் உணவுக்கே மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழலில் இவர்கள் அங்கு சென்று அங்கே உள்ள வீழிநாதரை வழிபட்டு மக்களுடைய அந்த துயரம் தீர்க்க வேண்டி சம்பந்தர் ஒரு மடம், திருநாவுக்கரசர் ஒரு மடம் வைத்து அந்த பெருமானை தினமும் திருவீழி மிழலை எழுந்தருளியிருக்கக்கூடிய அந்த வீழிநாதரை வழிபட்டு அங்கே தினமும் பதிகம் பாடி பெருமான் இருவருக்கும் ஆளுக்கு ஒரு படிக்காசு, திருஞான சம்பந்தருக்கு கிழக்கு பலிபீடத்திலும் திருநாவுக்கரசருக்கு மேற்கு பலிபீடத்திலும் வைக்கின்றார். இப்பொழுது இன்று நாம் சென்றாலும் அந்த இரண்டு பெருமக்களுக்கும் படிக்காசு வைத்த அந்த பலிபீடம் இருக்கிறது. அதெல்லாம் வரலாற்று செய்தி நமக்கு. அந்த படிக்காசு பெருமான் வைத்த அந்த படிக்காசை எடுத்து அவரவர்கள் மடத்திலே உணவு தயாரித்து பறையறிவித்து உணவு எல்லாருக்கும் பரிமாறியிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது திருநாவுக்கரசருடைய மடத்தில் விரைவில் உணவு கொடுத்துட்றாங்க. திருஞான சம்பந்தருடைய மடத்தில் உணவுக்கு காலதாமதமாகுது. அப்போ திருஞான சம்பந்தர் கேட்குறார், என்ன நம்மளுடைய மடத்தில் உணவுக்கு காலதாமதமாகுதே, திருநாவுக்கரச பெருமானுடைய மடத்தில் உணவு மிக விரைவாக கொடுத்துட்றாங்களே, என்ன காரணம் அப்படின்னு கேட்குறார். கேட்ட உடனே அதுக்கு அந்த சமையல்காரர் எல்லாம் சொல்கிறாங்க, நம்மளுடைய அந்த காசு பொற்காசில் ஏதோ குற்றம் இருக்குது. அதாவது இப்போ இருக்க நூற்றாண்டில் 916 அப்படியெல்லாம் சொல்கிறாங்களே, தூய தங்கம் அந்த மாதிரி மச்சம் அது குறைவாக இருக்குன்னு சொல்லி நமக்கு பொருள் கொடுக்கறதுக்கு கால தாமதமாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அங்கே திருஞான சம்பந்தர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த திருவீழிமிழலை பெருமானிடம் தனக்கும் திருநாவுக்கரசரை போல வாசியில்லாத அந்த காசு வேண்டும் என்று விண்ணப்பித்த திருப்பதிகம் அற்புத திருப்பதிகம், தினசரி ஓத வேண்டிய திருப்பதிகம், பொன் பொருள் வேண்டுவோர் ஓத வேண்டிய திருப்பதிகம், வியாபாரம் செழிப்பு, பயிர் விளைச்சல், அத்தனை செல்வ செழிப்பு வேண்டும் என்று விண்ணப்பிக்கக்கூடியவர்கள் தினசரி ஓத வேண்டிய அற்புதமான திருப்பதிகம் இந்த திருப்பதிகம். தீரவே காசு நல்குவீர் மாசில் மிழலையீர் ஏசல் இல்லையே இறைவராயினீர் மறைகொள் மிழலையீர் கரைகொள் காசினை முறைமை நல்குமே. செய்ய மேனியீர் மெய்கொள் மிழலையீர் பைகொள் அரவினீர் உய்ய நல்குமே. நீரு பூசி நீர் ஏறதேறி நீர் கூறுமிழலையீர் பேருமருளுமே. காமன் வேவவோர் தூம கண்ணினீர் நாமமிழலையீர் சேமம் நல்குமே. பிணிகள் சடையினீர் மணிகள் மிடற்றினீர் கரைகள் பிணிகள் சடையினீர் மணிகள் மிடற்றினீர் அணிகள் மிழலையீர் பணி கொண்டருளுமே. மங்கை பங்கினீர் துங்கமிழலையீர் கங்கை முடியினீர் சங்கை தவிர்மினே. அரக்கன் நெறிதர இரக்கம் எய்தினீர் பறக்கும் மிழலையீர் கரக்கை தவிர்மினே. அயனும் மாலுமாய் முயலும் முடியினீர் இயலுமிழலையீர் பயனுமருளுமே. பரிகொள் தலையினார் அறிவதறிகிலார் வெறிகொள் மிழலையீர் பிரிவதரியதே. காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே. காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே. திருச்சிற்றம்பலம்.